என்னுடைய பிறப்பு இந்த நாட்டுடைய மற்றும் அதன் மக்களுடைய நன்மைகளை காப்பதற்காகவும் முன்னேற்றுவதற்காகவும் உருவானதாகும்.
panjaman.
அனைவருக்கும் ஜெய் பீம், நம புத்தாயம். என் பேர் JP Nagabhushanam. Scheduled இன கூட்டணியின் அமைப்பாளராக இருந்து வருகிறேன். சென்னை மாநகராட்சி டாக்டர் அம்பேத்கர் பணியாளர் நலசங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் ஆவேன். முதல் முதலாக இப்போ வந்து நமது panjaman TVக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையை பற்றி இன்றைக்கி ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த panjaman TV இந்த என்னுடன் பேட்டி எடுப்பதை மிகவும் வரவேற்று அவர்களை மனப்பூர்வமாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போது துப்புரவு பணியாளர்கள் விஷயம் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா அந்த நான் சென்னை மாநகராட்சியில் பணி செய்து ஓய்வு பெற்றுள்ளேன். இது சம்பந்தமாக வந்து கடந்த 1999 2000 ஆண்டு அப்போ தான் 3 ஜோனு தனியார் மையம் போகுது முதல் முதல்ல ஜோன் 6, 8, 10. அந்த நேரத்தில் நான் வந்து சென்னை மாநகராட்சியில் யூனியன் நடத்தினேன். என்கிட்ட 3000 பேர் உறுப்பினர் இருந்தாங்க அப்போது. அந்த நேரத்தில் அதுக்கப்புறம் அது வந்து ஃபெயில் ஆயிடுச்சு அந்த சப்ஜெக்ட் எங்களால். ஏன்னா இது வந்து பாலிசி மேட்ருது. அப்போ வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டர் இருந்தார். அது டெல்லி லெவலில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து எல்லா ஸ்டேட்டுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இங்கே திமுக இருந்தாங்க 99 பீரியடில். அப்போ அந்த 3 ஜோன் வந்து தனியார் மையம் போயின்னு இருந்தது. நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி பெரிய போராட்டமெல்லாம் பண்ணோம். ஹைகோர்ட்டாண்ட பெரிய உண்ணாவிரதம் இருந்தோம் காலையிலேருந்து சாயந்தரம் வரலாம். அப்போ ஸ்டாலின் ஐயா தான் மேயரு. எங்களை கூப்பிட்டெல்லாம் அவரே பேசினார் டைரெக்டாக 2-3 தடவை. இருந்தாலும் வந்து தனியார் மையம் வந்து எங்களால் அது பண்ண முடியல. ஏன்னா அது வந்து பாலிசி மேட்ரு. இப்போ வந்து சார் அந்த சப்ஜெக்ட் இருக்கட்டும். இப்போ இவங்க 13 நாளாக வந்து ரிப்பன் பில்டிங்கிற மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க. அது ரொம்ப வரவேற்கிறேன். ஆனால் நம்ம எது செய்தாலும் சரியாக செய்யணும். ஏன்னா அந்த இடம் வந்து போராட்டத்துக்கு அனுமதி இல்லாத இடம்.
அந்த இடத்துல வந்து போராட்டம் பண்ணுறது எனக்கு இருந்தாலும் அது பிரச்சனை. இப்போ கடைசியில் என்னாச்சு பாரு, கோர்ட் லெவலில் போய் கோர்ட்டு என்னன்னா சட்டம் தான் பார்ப்பாங்க, மனிதாபிமானம் நியாயம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. சட்டப்படி சென்னை மாநகராட்சியில் பலான் பலான் இடம் தான் அனுமதி, அந்த இடத்துல தான் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்தணும், அதுவும் சென்னை காவல்துறையின் அனுமதியோடு நடத்தணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அது தெரிஞ்சு கூட இவங்க வந்து அங்கே பண்ணது அது மிகவும் ஒரு தவறான ஒரு செயல். அது நம்ம உண்மை சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரும். அவங்க வந்து அனுமதியில் இருக்கிற இடத்த பண்ணியிருந்தா கண்டினியூவாக நீடிச்சிருக்கலாம். கேட்கறதுக்கு எதிர்பார்த்து கேட்கறதுக்கு நமக்கு வந்து வாய்ப்பு இல்லாத இருந்திருக்கும். அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். இன்னொரு மேட்ரு என்னென்னா, அது வந்து NULM scheme. NULM ஸ்கீம்னா வந்து நிறைய பேர் தெரியாத விஷயம். இப்போது ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு இந்த 100 நாள் திட்டம் இருக்கு இல்லையா, அது மத்திய அரசாங்கம் ஒரு 100 நாள் திட்டம் ஸ்கீமு. அதே மாதிரி இது ஒரு ஸ்கீம் தான். இது இந்த ஸ்கீமில் வேலை செய்கிற ஆளுங்க வந்து அது வந்து டெல்லி கவர்மெண்ட்டு ஸ்கீம், அது இவங்க கார்பரேஷன் கண்ட்ரோலில் நடத்துகிறாங்க, அவ்வளோதான். அந்த அவங்கள வந்து நிரந்தரம் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு வந்து எந்தவித உரிமை இல்லை. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கிற எந்த ஆட்சியாவது இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், யார் இருந்தாலும் அவங்க நிரந்தரம் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு உரிமை இல்லை. ஆனால் நிரந்தரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா அது ஒரு முறையாக கொண்டு போகணும். இவங்க வந்து ஆரம்பத்திலேருந்தே வந்து பர்மனெண்ட் பண்ண பர்மனெண்ட் பண்ணணும்னு கேட்குறாங்களே தவிர அதில் ஒரு சின்ன லாஜிக் இருக்குது. தொகுப்பூதியமாக்கணும் அது கேட்கவே இல்லை. அவங்க தொகுப்பூதியமாகிட்டா கார்பரேஷன் கண்ட்ரோலில் வந்துடுவாங்க. அந்த மாதிரி கார்பரேஷன் எடுத்து தொகுப்பூதியமாக்கிங்க எங்களை போதுமான்னு சொன்னால் தொகுப்பூதியம் கூட தினக்கூலி தான், ஆனால் கார்பரேஷன் கண்ட்ரோலில் வந்துடும். அப்போ வந்து ஒரு 10 வருஷம் இல்லை 20 வருஷமால கண்டிப்பாக பர்மனெண்ட் பண்ணி ஆகணும். அந்த லைனில் இவங்க கேட்கல. கடந்த காலத்தில் வந்து சென்னை மாநகராட்சியில் இப்போ கடந்த ஒரு 5-6 வருஷம் முன்னே கதை நான் சொல்கிறேன். சென்னை மாநகராட்சியில் ஒரு கூட்டமைப்பு இருக்குது, அதான் பணியாளர் கூட்டமைப்பு. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 யூனியன் நான் நினைக்கிறேன். அதில் எங்கள் யூனியன் கூட இருந்தது. அது பியூலா ஜான் செல்வராஜன் மேடம், அவங்க அட்வொகேட் தான், அவங்க தான் தலைவர் அதுக்கு. அதில் வந்து இந்த புருஷோத்தம் நமது நண்பர் புருஷோத்தம் அவரே ஒரு அமைப்பு நடத்துகிறாரு சென்னை மாநகராட்சியில். அவங்க தான் இது மிகவும் நீண்ட காலமாக போராட்டங்கள் நடத்தி கொண்டு வந்தார்கள். நிறையா எல்லாம் கேட் மீட்டிங் எல்லாம் போட்டு பேசினா நல்லா பண்ணாங்க. ஒரு 4-5 வருஷம் முன்ன நான் கடைசியாக அந்த மீட்டிங் போய் சொல்லிட்டேன். நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், நான் நீங்கள் வந்து என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, இது வந்து ஆவருக்காது இல்லை, நம்ம ஆவருக்காது தான் நம்ம பேசணும். நம்ம ஒன்று தொகுப்பூதியம் கேட்கலாம், அப்படி இல்லை பணி வந்து பாதுகாப்பு கேட்கலாம். பணி பாதுகாப்பு எப்படி கேட்கலான்னா, அந்த ஒப்பந்தம் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க அந்த ஒப்பந்தத்தில் இவங்க இப்போ இருக்கிறவங்க அப்படியே அவங்கள அப்படியே வேலைக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு அந்த ஒப்பந்தத்தில் வரணும் பாயிண்ட்டு. அது கேட்கலாம். நான் நாலு வருஷம் முன்னாடியே மீட்டிங் போய் சொன்னேன் நான். ஆனால் என்ன அங்கே எதிர்த்தாங்க சில பேர். அது எப்படி சார் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோம், நீ ஆவாதன்னு சொல்கிறியான்னாரு. இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு முடியாது, நாங்கள்லாம் முயற்சி பண்ணி விட்டோம், திருப்பி நீங்கள் அதே முயற்சி பண்ணுறீங்க, அதனால் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அதுதான் இன்றைக்கி நடந்தது. கடைசியில் 5வது ஜோனே போகுது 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 போகுதுன்னு கடந்த 2 வருஷமாக பேசிக்கினே வந்து கடைசியில் அது போச்சு. இப்போ கார்பரேஷன் அநேகமாக எந்த ஜோன் இல்லைன்னு நினைக்கிறேன். கார்பரேஷன் கண்ட்ரோலில் எல்லாமே தனியார் மயம் போனதாக நான் அறிகிறேன். இப்போ இனிமேல் வந்து கோர்ட்டு தலையிட்டது, கோர்ட் ஆர்டர் போட்டது, கோர்ட் ஆர்டர் போட்டு சொன்ன பிறகு வேறு எதுவும் நம்ம பேச முடியாது மேலே. கண்டிப்பாக அங்கே வந்து இப்போது அநேகமாக இப்போ இந்த நேரத்தில் வந்து அவங்க அப்புறப்படுத்தின்னு இருப்பாங்க. அவங்க எப்படி போலீஸு கவர்மெண்ட் கண்ட்ரோலு, இவங்க அனுமதியை கேட்டு இப்போ என்ன செய்யணுமானா அனுமதி கேட்டு அந்த இடத்துல இவங்க செய்யணும். நிறைய பேர் தலைவரெல்லாம் போய் ஆதரிச்சாங்க, அதெல்லாம் ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இன்னும் ஆதரிச்சு கூட கடைசியில் இந்த மாதிரி ஆகி போச்சு. சொல்லப்போனால் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, முறையோடு நம்ம அவங்க கையாள தான் நான் அவங்க மேலே ஒரு வருத்தமாக தெரிவிக்கின்றேன். அவங்கெல்லாம் வந்து வக்கீலுங்க தான், நிறைய பேர் பெரிய பெரிய அட்வொகேட்ஸு. அவங்களுக்கு இந்த நுணுக்கமெல்லாம் ஏன் தெரியலன்றது எனக்கு தெரியல. நல்லா பேசினாங்க. அது வேறு என்ன, நான் அந்த அந்த கடந்த காலத்தில் வந்து கம்யூனிஸ்ட் யூனியன் செங்கோடு சங்கமான இருந்தது. அதில் சீனிவாசனு ஒருத்தர் தலைவர், அவர் தீவிரமாக பண்ணார்.
அது அப்புறம் வந்து ஒரு நாள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுத்தாங்க அவருக்கு, சீனிவாசனன்ற தம்பிக்கு. அப்போ வந்து அவர் பேக் ஆகிட்டார் அந்த யூனியனு. அதுக்கப்புறம் புருஷோத்தம் தான் ஸ்டாண்ட் ஆகி நல்லா பண்ணிக்கிட்டு வந்தார் பாவம். அவரால் முடியல. ஏன்னா முடியாத காரியம் இது. நம்ம என்ன முடியுமோ அதுதான் கேட்கணும். நமக்கு எடுத்த உடனே பர்மனெண்ட் பண்ணுறதுக்கு எப்படி சான்ஸ் இருக்குது என்இஎம்ல ஸ்கீமில்? ஒன்று, சென்னை மாநகராட்சி, நான் இது கூட சொன்னேன் அன்றைக்கி, சென்னை மாநகராட்சியில் இப்போது ஆளுங்க வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக இன்டர் வர வச்சு கார்பரேஷனில் தொகுப்பு உதவியாக எடுத்துக்கலாம். அதுதான் மெயின் பாயிண்ட்டு. அது யாருமே கேட்கல. நான் போன அன்றைக்கி கிட்டக்கிட்ட ஒரு 10-12 யூனியன் அந்த மீட்டிங் வந்தாங்க. யாருமே அது சர்வீஸ் ஆக்கவே இல்லை. சரி, நமக்கு எதுக்கு, நம்ம சொன்னால் எடுத்துக்கல, நான் வந்துட்டேன். நாங்கள் வேறு ரூட்டில் இருந்தோம். அதனால் நான் சென்னை மாநகராட்சி யூனியனை விட்டு அப்புறம் நம்மளால் ரிட்டையர் ஆன பிறகு முடியலன்னு. இப்போ வந்து இன்னொரு சப்ஜெக்ட் என்னன்னா, இப்போ நடத்துனது வந்து கம்யூனிஸ்ட் யூனியனில் ஒரு விங்கு. அவங்க கம்யூனிஸ்ட் யூனியனில் பல விங்கு இருக்குது. அந்த மாதிரி இவங்க ஒரு விங்கு. அவங்க வந்து கம்யூனிஸ்ட்டு. ஆக்சுவலாக கம்யூனிஸ்ட் ஆளுங்களே வந்து டிஎம்கே கூட்டணியில் இருக்கிறாங்க. கூட்டணியிலிருந்து இது இந்த மாதிரி பண்ணாங்களா, நான் அது என்ன அர்த்தம் தெரியல எனக்கு. கூட்டணியில் இருக்கிறவங்க நேராக போய் சிஎம் கிட்ட பேசணும். இந்த மாதிரி இத்தனை நாள் உட்காந்து இருக்கிறாங்க, அவங்க முடிவு சொல்லுங்க கண்டிப்பாக, இல்லைன்னு எனக்கு அசிங்கமாக இருக்குது, நாளைக்கு ஓட்டு வரணும்னு கேட்கணும். அது அங்கே பேசி முடிக்கிறதுக்கு இவங்களுக்கு வக்கில்லை. இவங்களை மக்கள் வந்து ஏமாற்றிட்டு உண்ணாவிரதம் இருக்க சொல்லி நாங்கள் பண்ணித்தரோம் பண்ணித்தரோம்னு கடைசியில் ஃபெயில் ஆகிட்டாங்க. இப்போ யாருக்கு நஷ்டம்? மக்களுக்கு தான் நஷ்டம். இப்போ அவங்க வந்து அங்கே வேலைக்கு போனாலும் பிரச்சனை கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ரிமார்க் ஆகிட்டாங்க இப்போ இவங்கெல்லாம் போய் போராட்டம் பண்ணாங்கன்னு. ஏன்னா NULM ஸ்கீமில் வந்து இந்த ஒப்பந்த நிதியில் வந்து அந்த ஒப்பந்தம் எடுக்கிறாங்கல்ல ஓனரு, அவங்களுக்கு என்ன நாம்ஸு யூனியன் இருக்கக்கூடாது. யூனியன் பேச்சை எடுத்தாலும் நாளைலேருந்து வேலைக்கு வராதுன்னுவாங்க. அப்புறம் யூனியன் கூட லிங்க் வச்சு இருந்தாலும் வேலைக்கு வராதுன்னுவாங்க. அப்போ 4 பேர் இதை பற்றி கோரிக்கை பற்றி பேசினாலும் வேலைக்கு வராதுன்னுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை. அந்த மாதிரி ரொம்ப கண்டிஷனாக இருப்பாங்க அவங்க. அந்த அந்த இடத்துல இவங்க போய் திருப்பி வேலை கொடுத்தாலும் போய் வேலை செய்ய முடியுமா? இவங்களுக்கு எவ்வளோ இன்னல்கள் கொடுப்பாங்க. இதெல்லாம் யாரால வந்து இந்த கம்யூனிஸ்ட் விங்கு பண்ண வேலை. உடனே உங்களால் முடிஞ்சால் கம்ப்ளீட்டாக செய்து மக்கள் காப்பாற்றிருக்கணும். முடியாத விஷயம் எடுத்து தவறுதலாக நீங்கள் ரூட் எடுத்து அந்த ரூட் ஃபெயில் ஆன காரணம் வந்து இந்த கம்யூனிஸ்ட் யூனியன் மேலே தான் நான் குற்றம் சுமத்துகிறேன்.
ஏன்னா நீங்கள் வந்து அதுக்குன்னு நாம்ஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல போய் நீங்கள் கேட்டு அந்த இடத்துல அனுமதி வாங்கி போராட்டம், மிகப்பெரிய போராட்டம் பண்ணீங்க, நல்லதாக அது வரவேற்கலாம், மக்களை வரவேற்றாங்க. ஆனால் எல்லா இடத்துல பண்ணி கடைசி கடைசியில் புஷ்வானம் ஆகி போச்சு இல்லை. உங்கள் லீடர் தான் அதில் இருக்கிறாரு கூட்டம்ல, அவர் போய் ஏன் பேசல சிஎம் கிட்ட? அப்போ டபுள் கேம் ஆறுதே இந்த விஷயம். அது அங்கே சிஎம் கிட்ட ஒன்று பேசுகிறதும் இங்கே வந்து மக்கள் நாங்கள் பர்மனெண்ட் பண்ண வைக்கிறதான்றது. அதே மாதிரி திருமாவளவனு கூட அதே மாதிரி தான் பண்ணிக்கிறாரு. கூட்டணியில் இருக்கிறாரு, இங்கே வந்து பேசிக்கிறார் மக்கள்கிட்ட. இதெல்லாம் வந்து ஒரு விளம்பரத்துக்காக தான் பண்ணாங்க நான் நினைக்கிறேன். இந்த விளம்பரமெல்லாம் இது மாதிரி விளம்பரமெல்லாம் நிறைய நடத்துகிறாங்க இப்போது 5 வருஷமாக. டபுள் கேமாக இருக்குது இதெல்லாம். அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால். நீ ஒன்று கூட்டணியில் இருக்கிறியா முடிச்சு வை, இல்லை உன்னால் முடியாத கம்முன்னு இரு. மக்கள் இந்த மாதிரி பண்ணி பாவம் அல்ல அல்லல் பண்ணி இவங்கெல்லாம் ஏமாற்றிட்டு பாவம் எல்லாம் அப்பாவே மக்கள். அது என்ன நடந்தது என்ன பேக்ரவுண்டுன்னு தெரில. இதுக்கெல்லாம் வந்து ஒரு பேக்ரவுண்டு ஏதாவது இருக்குமான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சில என்ஜிஓ கூட இதில் இருக்கிறாங்கன்னு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு தவறுதலான விஷயம். ஆனால் சென்னை மாநகராட்சி வந்து 13 நாள் கம்முன்னு ஏதோ 13 நாள் நடத்துறதுக்கு வழி விட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் அது. ஏன்னா வேறு நான் நினச்சேன் ஒரு நாள் 2 நாளில் காலி பண்ணுவாங்கன்னு நினச்சேன். அந்த மாதிரி பண்ணல, பண்ணாமல் பண்ணாங்க. அது வேறு வந்து அந்த மீட்டிங்கில் வந்தவங்க வந்து இப்போ எனக்கு கூட சிஎம் ஆகாது, ஏன்னா இதெல்லாம் பண்ணுறாருன்னு. இருந்தாலும் வந்து அந்த கூட்டத்தில் வந்து அசிங்கம் அசிங்கமாக பேசுறது, அவன் குடும்பத்தெல்லாம் பேசுறது எல்லாம் பேசக்கூடாது, தப்பு. அது எவனாவது இருக்கட்டும், நாளைக்கு எடப்பாடி வந்தாலும் சரி, யார் வந்தாலும், நாளைக்கு கம்யூனிஸ்டாக இப்போ சிஎம் ஆனால் கூட சரி, அந்த மாதிரிலாம் பேசுவது ரொம்ப ஓவராக பேசிட்டாங்க. அதெல்லாம் மனசில் வச்சுக்குவாங்க அவங்க. இது பாதிப்பெல்லாம் அந்த லேபருக்கு தான் வரும். அதனால் வந்து இப்போது அனுமதியோடு வாங்க, முறையோடு பண்ணு. கோர்ட் அன்னைக்கு கோர்ட்டில் தான் தீர்வு கிடைக்கும். கவர்மெண்ட் செய்யவே செய்யாது. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு என்னென்ன ஒப்பந்தம் கொடுத்தா அவ்வளோதான் போச்சு, இனிமேல் அவங்க தலையிட மாட்டாங்க. அது பெரிய பெரிய ஆளுங்க இருப்பாங்க, ஒப்பந்தம் கொடுத்து பணமெல்லாம் கட்டியிருப்பாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, எல்லா விஷயம் நடக்குது. அது ரொம்ப கஷ்டமான ரொம்ப சூழ்நிலை சந்தர்ப்பம் சென்னை மாநகராட்சிக்கு ஏற்பட்டிருக்கு. இனிமேல் எப்படி கையாளுவாங்கன்னு தெரில. சேகர் பாபு தான் இதுக்கெல்லாம் முன்னிருந்து எல்லாம் பண்ணுறாருன்னு பேசிக்கிறாங்க. மேயர் அந்த அம்மா பாவம், அந்த அம்மா அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு தலாட்டுவாங்க தவிர அவங்க அந்த அம்மாவுக்கு ஒன்றும் பவர் இல்லை. எல்லாம் இந்த விஷயத்தில் சேகர் பாபா அவர்கள் தான் பவர் கொடுத்து பார்த்துக்க மாதிரி கேள்விப்பட்டேன். ஆனால் சிஎம் இந்த விஷயத்தில் கூட எல்லா விஷயமும் பண்ணுற மாதிரி இந்த விஷயத்தில் கூட தவறு பண்ணிக்கிறாரு.
மக்களுடனே நான் வரேன்றாரு. இந்த மக்கள் இவங்க மட்டும் மக்கள் இல்லையா? இவங்க கூட போய் ஏதாவது ஒன்று பேசி, இல்லை அவங்கள நான் 5 பேர் கூப்பிட்டு ஆஃபீஸில் கூட பேசிட்டு, இந்த மாதிரி இப்போ செய்யுங்க, நான் விரைவில் இது பண்ணுறேன், அடுத்த ஆட்சிக்கு வந்தால் பண்ணுறேன், இப்போ வந்து எனக்கு ஃபைனான்சியல் ப்ராப்ளமு, இந்த 5 வருஷத்துக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆட்சி நடத்தினேன் ஆனால் பக்குவமாக அவங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு நிதானமாக பண்ணியிருக்கலாம். பண்ணக்கூடாத ஒன்றும் விஷயம் இல்லை. கவர்மெண்ட் மனுஷன் வச்சு எல்லாமே பண்ணலாம். இப்போ நேற்று கூட ஏதோ ஸ்டேட்டில் அனௌன்ஸ்மெண்ட் டிவியில் பார்த்தேன், ஒரு ஒரு வீட்டுக்கு 40,000 நான் தரேன்றாரு. அது சரியாக கவனிக்கல. அந்த மாதிரிலாம் வருது. அது சிஎம் வந்து இதில் தலையிட்டு இருந்த ஆரம்பத்தில் முடிஞ்சு போயிருக்கும். அவர் அசிங்கப்பட்டு, அவன் குடும்பம் அசிங்கப்பட்டு, ஆட்சிக்கு அவமானம் ஏற்படுத்தி, இத்தனை நாள் டிவியில் டெய்லி காட்டின்னு காட்டி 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 திட்டிக்கின்னு இருந்தாங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஒரு ஆரம்பத்தில் கிள்ளி போட்டணும். கிள்ளி போட்டோம்னா அது முடிச்சு வைக்கணும். பிரச்சனை முடிச்சு வைக்காமல் சிஎம்ஏ பாவம் விட்டார். அவருக்கு என்னென்னா, நம்ம எப்படி ஓட்டு போடுவாங்க, அடுத்த வாட்டுக்கு நம்மளை சிஎம் ஆகலாம், நம்ம பையன் முதலமைச்சராகலாம் அப்படின்னு அவர் நினைப்பு. ஆனால் மக்கள் மத்தியில் கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் கெட்ட பேர் வந்திருக்கு. எதிர்கட்சி கொஞ்சம் சரியில்லை. பிஜேபி இவங்க அலையன்ஸு சரியாக இப்போ வரல, முடிவாகலை. இப்போ விஜய் வந்ததுனால இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. ஏன்னா விஜய் அந்த சினிமா மோகம், அந்த ஓட்டெல்லாம் செதறிடும். இல்லைன்னா இவங்க 100% உறுதியாக இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு, நம்ம இத்தனை சீட்டு வருமானு. அதுக்கு முன்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வரலாம், ஒரு 3 மாதத்துக்கு முன்னே தான் ஓட்டுக்காக எல்லாம் ஊர் சுற்றுவாங்க. இப்போ ஒரு வருஷம் முன்னாடியே சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பயம், நம்ம மக்கள் பார்க்கணும், மக்களை கேட்கணும், அவங்களால சரிப்படுத்தணுமானு. அது மாதிரிலாம் விஷயம் நடக்குது. அதனால் வந்து இனிமேல் இவங்க போராட்டம் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக அடி எடுத்து வைக்கணும். போராட்டம் பண்ண ஒன்று, கோர்ட்டு ஒன்று, இது ரெண்டு ஃபாலோ பண்ணால போதும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய சொந்த கருத்து இது. எனக்கு வந்து நான் எந்த கட்சியில் இல்லை, எனக்கு டிஎம்கே ஒன்று இது இல்லை, ஏடிஎம்கே ஒன்றும் இல்லை. இந்த தனியார் மையம் வந்ததை விட்டு தான் இங்கே டிஎம் கட்சியில் தான் விட்டாங்க ஆரம்பத்தில். அப்போ ஜெயலலிதா அம்மாவே பேசினாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்து தனியார் மையம் எடுத்துடுவான்னு. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு சில மண்டலம் ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி எடப்பாடி வந்து கூட தனியார் மையம் ஆக்கிட்டாங்க, தவிர அது ஒன்றும் ரத்து பண்ணல. அந்த மாதிரி எந்த ஆட்சி வந்தாலும் இந்த மக்களுக்கு, பாமர மக்களுக்கு அநியாயம் நடக்குதே தவிர நியாயம் நடக்கலை. இப்போ மெயினாக வந்து வேலை வாய்ப்பு கூட இல்லை. எங்கே லேபர் கேட்டகரியெல்லாம் தனியார் மயம் விட்டாங்க, வேலை வாய்ப்பு இல்லை. மாவட்ட வேலை வாய்ப்பு இருந்தால் சீனியர் அடிப்படையில் இன்டர்வியூ வரும், அவங்க இன்டர்வியூவில் அட்டன் ஆவாங்க, வந்துடுவாங்க. அது இல்லை, அதையும் கெடுத்து விட்டாங்க அரசியல்வாதிகள். இப்போல்லாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு டிபார்ட்மெண்ட்டில் டைரெக்டாக ஆளுங்க எடுக்கிறாங்க. அது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது யாருக்கே தெரியாது. ஏதோ ஒரு பேப்பரில் வரும், நெட்டில் வருது. அது தெரிஞ்சு சில பேர் வந்து அப்ளை பண்ணிட்டு பணம் செலவு பண்ணிட்டுங்கன்னு போகிறாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க, விஷயம் தெரியாத அப்பா மக்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. இதெல்லாம் அரசு கவனிக்கணும். இத்துடன் என்னுடைய பேட்டியை முடித்துக் கொள்கிறேன். panjaman Tvக்கு மிகவும் நன்றி. நன்றி, வணக்கம். ஜெய்பீம்.